அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போவது பிரம்மாண்டத்தின் உச்சமாக திகழும் சிவபெருமான் ஏன் ஒரு மிகச்சிறிய உயிரினமான எறும்புகளுக்கு சாபம் கொடுத்தார் என்ற ஆச்சரியமூட்டும் கதை. எறும்பு கேட்ட வரம் என்ன? அது எப்படி ஒரு விபரீதமான சாபமாக மாறியது? இந்த அற்புத புராணக் கதையில் நாம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான பாடத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த காணொலியில் மறைந்திருக்கும் அந்த பாடத்தை தெரிந்து கொள்ள ஒரு வினாடி கூட தவறாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்குமென்றால் இப்போதே ஒரு லைக் செய்துவிட்டு தொடரலாம். கைலாயத்தில் உலகம் யாவற்றையும் ஆளும் பரம்பொருள் சிவபெருமான் ஒரு சமயம் ஆழ்ந்த தவத்தில் அமர்ந்திருந்தார். அந்த அமைதியான சூழலில் தவம் நடைபெறும் இடத்தின் ஓரமாகச் சென்ற ஒரு சிறிய எறும்பு தனது மனக்குறை குறித்து மிகவும் வருத்தம் கொண்டது. இந்த உலகில் எல்லா உயிர்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு. ஆனால் உருவில் சிறியவனாக இருக்கும் நான் யாருடைய கவனத்தையும் பெறுவதில்லை. நான் எதை கடித்தாலும் அது ஒரு சாதாரண தொந்தரவாகவே கருதப்படுகிறது. என் வலிமையை, என் இருப்பை இந்த உலகம் அறியவே இல்லையே என்று ஏக்கத்துடன் புலம்பியது. தனது உருவத்தால் ஏற்பட்ட தாழ்வு மனப்பான்மையால் அது மிகவும் வேதனையில் இருந்தது. தியானத்திலிருந்து கண்விழித்த கருணை கடலாம் சிவன் எறும்பின் மனக்குமுறலை கண்டார். சிறு உயிரே, உமது மனதின் பாரம் என்ன? ஒளிவு மறைவின்றி உமது விருப்பத்தை சொல்லும். உமக்கு வேண்டிய வரம் எதுவானாலும் அருள நான் தயாராக இருக்கிறேன் என்று ஆசிர்வாதமாக தன் திருவாயால் கூறினார். இந்த வார்த்தைகள் எறும்புக்கு ஒரு துணிச்சலை கொடுத்தது. பரமேஸ்வரா, என்னுடைய சிறுமையை மாற்றி எனக்கு ஒரு மகத்தான சக்தியை அருள வேண்டும். நான் யாரை கடித்தாலும் அந்த நொடியே அவர்கள் உயிரை இழக்க வேண்டும். இதை விட்டால் எனக்கு வேறு எந்த வரமும் தேவையில்லை என்று உறுதிபட கேட்டது. சிவன் சிறிது நேரம் மௌனமானார். குழந்தாய், உமது கோபம் நியாயமானது. ஆனால் இந்த கோபம் உமது விவேகத்தை மறைக்கிறதே. இத்தகைய வரத்தின் விளைவுகள் மிகவும் மோசமானதாக இருக்கும். இந்த உலகில் ஒவ்வொரு சக்திக்கும் ஒரு பொறுப்பு உண்டு. உமது வரத்தை சரியாக சிந்தித்துக் கேளும் என்று அன்புடன் அறிவுறுத்தினார். ஆயினும் எறும்பு தனது பிடிவாதத்தை கைவிடவில்லை. எனக்கு இந்த வரம்தான் வேண்டும் ஐயனே என்று மீண்டும் மன்றாடியது. பக்தனின் தீவிரத்தைக் கண்ட சிவபெருமான் ஒரு சிறிய புன்னகையுடன், சரி, உமது வரத்தை நான் அருளுகிறேன். ஆனால் அதன் பலனை நீயே அனுபவித்து உணர் என்று கூறி அந்த சக்தி வாய்ந்த வரத்தை அளித்துவிட்டு அங்கிருந்து மறைந்தார். அதிசயமான வரத்தை பெற்ற எறும்பு அளவு கடந்த கர்வத்துடன் அங்கிருந்து வெளியே சென்றது. தனது புதிய ஆற்றலை சோதிக்க வீதியில் நடந்து சென்ற ஒரு நபரின் காலை கடித்தது. எறும்பு எதிர்பார்த்தது போல அந்த கடி மிகவும் சக்தி வாய்ந்தது. வலியால் துடித்த அந்த நபர் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் இயல்பாகவே கடித்த இடத்தில் தன் கையை வைத்து மிகவும் வேகமாக தேய்த்தார். தனக்கு புதிதாய் கிடைத்த வரத்தால் அந்த நபரை வீழ்த்த நினைத்த எறும்பு அவர் கையை தேய்த்த வேகத்தில் தான் அடைந்த சக்தியின் விளைவை உணரும் முன்னரே நொறுங்கி உயிரை இழந்தது. ஆம் அன்பர்களே, ஞானமும் பொறுப்புணர்வும் இல்லாமல் நாம் கேட்கும் ஒரு மிகப்பெரிய வரம் கூட ஒரு நொடியில் நமக்கு எதிராகவே திரும்பி ஒரு சாபமாக மாறிவிடும் என்பதை இந்த சம்பவம் நிரூபித்தது.
இதனால் தான் சிவபெருமான் எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு சாபத்தை அல்ல, மாறாக ஞானமில்லாமல் கேட்ட வரத்தால் ஏற்படும் அழிவை ஒரு பாடமாக அளித்தார். அடுத்த காணொளியில் முருகப்பெருமான் தன் கையில் ஏன் வேலாயுதத்தை ஏந்தியிருக்கிறார், அந்த வேலைக்கு பின்னால் இருக்கும் பிரம்மாண்ட ரகசியம் என்ன என்பதை பற்றி ஆழமாக பார்க்கலாம்.